Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
காவேரி மேலாண்மை வாரியம் கோரிக்கையை முன்வைத்து அதிமுக எம்பிக்கள் பார்லிமென்ட் வளாகத்தில் தொடர்ந்து போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை திடீர் திருப்பமாக அதிமுக எம்பி முத்துக்கருப்பன் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். ஜெயலலிதா அளித்த பதவியை மக்களுக்காக துறப்பதில் வருத்தம் இல்லை என்றும், காவேரி மக்களுக்கான பிரச்சனை, இதனை அரசியலாக்கக்கூடாது என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் அதிமுக எம்பி முத்துக்கருப்பன் தனது ராஜினாமா கடிதத்தை துணை குடியரசுத் தலைவரும் மக்களவை சபாநாயகருமான வெங்கையா நாயுடுவிடம் கொடுத்துச் சென்றார். முதல்வர் மற்றும் துணை முதலமைச்சர் ஆகிய இருவரின் ஒப்புதலுடன் ராஜினாமா செய்வதாக அவர் அறிவித்தார். ஆனால் அவர் ராஜினாமா செய்யப்போவதாக சொன்னதும் திமுக எம்பிக்கள் திருச்சி சிவா மற்றும் TKS Elangovan இருவரும் நீங்கள் ராஜினாமா செய்யாதீர்கள் என்று வலியுறுத்தியதாக எம்பி முத்துக்கருப்பன் தெரிவித்தார். இதிலிருந்து இவர்கள் யாருமே காவேரிக்காக ராஜினாமா செய்யப்போவதில்லை என்பது தெளிவாகிறது. அதிமுக ராஜினாமா செய்தால் நாங்கள் ராஜினாமா செய்வோம் என்று திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் கூறும் வேளையில் ராஜினாமா செய்யப்போன அதிமுக எம்பியை திமுக எம்பிக்கள் தடுத்து நிறுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி ஒரு பக்கம் இருக்க, காவேரி வழக்கில் கடந்த பிப்ரவரி 16ஆம் தேதி உச்சநீதிமன்றம் இறுதி தீர்ப்பை வழங்கியது. அப்போது தமிழகத்துக்கான காவேரி நீரை குறைத்த உச்சநீதிமன்றம் காவேரி பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் திட்டத்தை அமைக்குமாறு உத்தரவிட்டது. தீர்ப்பில் காவேரி மேலாண்மை ஸ்கீம் என்று குறிப்பிடப்பட்டிருந்த அந்த வார்த்தை காவேரி மேலாண்மை வாரியம் என்று புரிந்து கொள்ளப்பட்டதாக தெரிகிறது. தீர்ப்பை நடைமுறைப்படுத்த கோரி உச்சநீதிமன்றம் அளித்திருந்த 6 வார கால அவகாசம் கடந்த 29ஆம் தேதியுடன் நிறைவடைந்தது. அதுவரை தீர்ப்பு குறித்து வாய்த்திறக்காத மத்திய அரசு கடைசி நேரத்தில் தீர்ப்பில் காவேரி மேலாண்மை வாரியம் அல்ல, ஸ்கீம் என்றுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று கூறியது. மேலும் ஸ்கீம் என்ற வார்த்தைக்கு விளக்கம் கேட்டு மத்திய அரசு நேற்று முன்தினம் மனு தாக்கல் செய்தது. இதுகுறித்து இன்று விளக்கமளித்த சுப்ரீம் கோர்ட் காவேரி தீர்ப்பில் செயல் திட்டம்தான் குறிப்பிடப்பட்டுள்ளது, மேலாண்மை வாரியம் குறிப்பிடப்படவில்லை என்று விளக்கம் அளித்துள்ளது. காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட்டால் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று தமிழக விவசாயிகள் எதிர்பார்த்திருந்தனர். இந்த நிலையில் நாங்கள் கூறியது காவேரி மேலாண்மை வாரியம் அல்ல என்று சுப்ரீம் கோர்ட் கூறியிருப்பது தமிழக விவசாயிகள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.